மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணதுக்கு அப்புறம் தான் இஸ்லாமிய மேலோங்கி வளர்ந்துச்சு. அது வரைக்கும் பொறுமையா இருந்தாங்க, இஸ்லாமை மறைச்சி வச்சுதான் இருந்தாங்க. இந்த ஹிஜ்ரி தொடக்கம் ஆரம்பிச்சது எங்க தெரியுமா? சஃபர் மாதத்தை முத முத ஆரம்பிச்சு. ஸல்லல்லாஹு அலி ஸல்லல்லாஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரத் தொடங்கின மாதம் இந்த சஃபர் மாதம் தான். இப்படி நிறைய விஷயங்கள் பிறை 27ல ஸல்லல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சஃபர் மாதத்துல ஹிஜ்ரத் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சஃபர் பிறை 27. இப்படி நிறைய விஷயங்கள் சஃபர் மாதம் நடந்துச்சு. ஆனா நம்ம என்ன போடுறோம், பத்திரிகையில ஏதாவது நபக முபாரக்கா நன்னேரத்தி 11 to 12 இந்த நேரத்தை நடக்கலாமா, மற்ற நேரம் தான் முபாரக் நன்னேரம் இல்லையா, கெட்ட நேரமா போயிடுமா, குடும்பம் விளங்காம போயிடுமா, கணவன் பிரிஞ்சிருவாங்களாம் அப்படின்னு பத்திரிகையில போடுறாங்க. நமக்கு எல்லா நேரமே நல்ல நேரம் தான். குறிப்பா நீங்க என்னைக்கு ஃபஜ்ர் தொழுறீங்களோ அது நல்ல நேரம், ஃபஜ்ர் தொழுது நல்ல நேரம். ஹதீஸ் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, யாராவது வீட்டை விட்டு போகணும்னு சொன்னா வீட்டை விட்டு போகும்போது பிஸ்மில்லாஹி தவக்கத்து அலல்லாஹி லா ஹவ்ல வலா குவத்த அப்படின்னு சொல்லி நீங்க வீட்டை விட்டு போனீங்கன்னு சொன்னா அன்று உங்க ஒரு வானவர் உங்களை பாதுகாப்பாரு. சைத்தானை விட்டும் நீங்க போன காரியம் வெற்றி அடையும், சைத்தானை விட்டு அந்த அந்த சைத்தானை விட்டு அல்லாஹ் உங்களை பாதுகாப்பு கொடுப்பா என்பதாக ஹதீஸ்ல வருது. இந்த மாதிரி சில துவாக்கள் சில நல்லதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கத்துக்கணும்னு சொன்னா நமக்கு எல்லா நேரம் நல்ல நேரம். ஆனா நம்ம அதெல்லாம் பின்பற்றதே கிடையாது. நம்ம அதெல்லாம் பின்பற்ற கிடையாது. பத்து காலாண்டர் என்ன போட்டிருக்கோ, டிவில என்ன சொல்றாங்களோ, ஜோசியக்காரன் என்ன சொல்றோம், அதுதான் நல்ல நேரம். இதெல்லாம் ஒரு முஸ்லீம்க்கு அப்பாற்பட்டது. இது நம்மளுடைய செயலே கிடையாது. ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, மன் தமஸ்ஸக பி சுன்னதி இந்த ஃபசாதி உம்மத்தி. உலக அழிய போற ஃபசாதான காலத்துல, இந்த மாதிரி குழப்பமான காலத்துல யார் என்னுடைய வழிமுறை யார் பின்பற்றி நடக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன தெரியுமா கூலி? பலஹு அஷ்ரு ஷஹீத், ஒரு உயிர் தியாகியோட அந்தஸ்தை நான் கொடுக்குறேன். என்னுடைய பிசினத்தை அவங்க அப்படி சொல்லிட்டு போறாங்க, சஃபர் மாதம் துறக்காதப்பா, கடை துறக்காதப்பா, விளங்காம போயிடும் அப்படின்னு சொன்னாதான் நீங்க அதெல்லாம் கேட்காம கடை திறந்தீங்க சொன்னா, இந்த இதெல்லாம் பார்க்கல, நல்ல கெட்டதெல்லாம் பார்க்கல, நீங்க கடை துறக்கீங்க திருமணம் முடிச்சீங்க சொன்னா இந்த குழப்பமான காலத்தில் நீ அல்லாஹ்வை தான் நம்புவ, அல்லாஹ் மட்டுமே நம்பி தான் நான் துறப்பேன், கடையை துறப்பேன், திருமணம் முடிப்பேன் நீங்க செஞ்சீங்க சொன்னா அவங்களுக்கு என்ன கூலி தெரியுமா? பலவு அஷ்ரு ஷஹீத், ஒரு உயிர் தியாகியோட அந்தஸ்தை நான் கொடுப்பேன் என்பதாக ஸல்லல்லாஹு சொல்லி காட்டேன். உயிர் தியாகியோட அந்தஸ்து தெரியுமா? ஒரு சொட்டு ரத்தம் பூமியில விழுறதுக்கு முன்னாடி எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருவான். இன்னும் ரத்தம் விழுக விழுக அவங்களுடைய சொர்க்கத்தை அந்தஸ்து அல்லாஹ் உயர்த்திக்கிட்டே இருப்பான். அந்த கூலியே யார் என்ன மட்டுமே நம்பி எந்த நாளையும் எந்த கிழமையும் எந்த ஜோசியத்தையும் எந்த சகுனத்தையும் எந்த பறவையும் எந்த பூனையும் நம்பாம யார் செய்யறாங்களோ அவங்களுக்கு இந்த கூலியை நான் கொடுப்பேன் என்பதாக ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அதனால வாழ்க்கையில எல்லா நேரமும் நம்ம நல்ல நேரம் தான், எல்லாத்தையும் நம்ம நம்ப.